அளவான பட்ஜெட்டில் தோப்பு தேடிட்டு இருக்கிறீங்களா? அட ஆமாங்க, இந்த தோப்பு உங்களுக்கு தானுங்க. ஒரு ஐ எண்பது சென்ட்டு ஐம்பது லட்ச ரூபாயில் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஊரடி தோப்பாக இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமிக்கு பிஏபி பாசன வசதி இருக்குதுங்க. ரெண்டு நாள் கூட்டு கிணறு சர்வீஸ் இருக்குதுங்க. அது இல்லாமல் தனி போர்வெல் ஒன்று இருக்குதுங்க. இபிக்கு தனி போர்வெலுக்கு அப்ளை பண்ணி அஞ்சு வருஷம் ஆயிடுச்சுங்க. இபியும் இனி தனியாக வந்துருங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு குடிமங்கலம் ஏரியாவில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. பல்லடம் டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு மூணு கிலோமீட்டர் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. தார் ரோட்லேருந்து ரெண்டாவது பூமியாக ஒரு நூறு அடி உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. இதுதான் வழி பாதைங்க. ரெண்டாவது பூமியை இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. ஒரு வில்லேஜுக்கு நியரஸ்ட்டாக இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அருமையான காய்ப்பு, நல்லா செம்மண் தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து சூட்டபுளான பூமிங்க. மிஸ் பண்ணாதீங்க. தண்ணி பிரச்சனை எப்பவுமே இருக்காதுங்க. மரமெல்லாம் பாருங்கள், அப்படியே ரவுண்டு ஃபுல்லாக பாசம் பிடிச்சி கிடக்குதுங்க. அந்தளவுக்கு வாட்டர் சோர்ஸான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு அளவு பட்ஜெட்டில் தோப்பு வேணும்னு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. சரவணன் ரியல் எஸ்டேட்டுங்கிற நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் டெய்லி நான் போடுற வீடியோ அடுத்தடுத்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்குமுங்க. கோயம்புத்தூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு ஐம்பத்தஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. திருப்பூர்லேருந்து எடுத்துட்டிங்கன்னா ஒரு நாற்பத்தி அஞ்சு கிலோமீட்டரில் இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. அருமையான செம்மண் பூமி. தோப்பு தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பூமி வந்து ரொம்ப ரொம்ப சூட்டபுளான பூமிங்க. தீராத தண்ணீர் வளம், நல்ல மண் வளம் உள்ள ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மர காய்ப்பெல்லாம் பாருங்கள், ஒரு ஒரு மரமும் அருமையாக இருக்குங்க. நல்ல காய்ப்பில் இந்த மரம் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மரத்தோட வயதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு வயது தான் ஆச்சுங்க. ஒரு வில்லேஜ் ஒட்டியே இந்த பூமி வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோட்டிலிருந்து எடுத்துட்டிங்கன்னா நூறு அடி தான் உள்ளே வர்ற மாதிரி இருக்குங்க. நல்லா செழிப்பான ஏரியாவில் இந்த பூமி வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்திங்கன்னா எண்பது சென்ட்டு தோப்பு, ஐம்பது லட்ச ரூபா விலை சொல்கிறாங்க. பூமி பிடிச்சவங்க நேரில் வந்து பூமி பாருங்கள், விலை குறைச்சி வாங்கி தரோமுங்க.